ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான். இந்த ஃபோட்டோவில் இந்த கேட்லாகில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி சாரீஸ் தான். ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ புடவை காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்ட் இந்த சாரீஸ். இந்த மாதிரி டிசைன் தான் இப்போ காமிச்சேன்ல ஃபோட்டோவில், இதே டிசைன் தான் வரும், இப்படியே தான் இருக்கும். இந்த இதே கலர் கூட. நல்ல ஒரு மஞ்சள் கலர், மஞ்சளுக்கு வந்து ஒரு ரோஸ் கலர் பார்டர். பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்கும் பாருங்க. இந்த பார்டர்லேயே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு எல்லோ கலரு, அதுக்கு வந்து பிங்க் கலர் பார்டர். இதெல்லாம் லோ ரேஞ்ச் சாரீஸ் தான். நல்லா சாஃப்டாக டெய்லி யூஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிங்க்கு க்ரீன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து லைட் க்ரீன், இது கிளி பச்சை, இது வந்து பிங்க் கலர் பார்டர். இது பார்த்தீங்கன்னா இது இலை பச்சை. அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வருது. இது நல்ல ஒரு நேவி ப்ளூ. இது பாருங்கள், இந்த மாதிரி ஜரி ஒர்க் வரும். இந்த மாதிரி நல்ல நேவி ப்ளூ, இதில் ஸ்கை ப்ளூ பார்டர் பாருங்கள். இதுவும் ஒரு நல்ல மஞ்சள் கலரு, இதுவும் மஞ்சள் கலர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். லோ ரேஞ்ச் சாரீஸாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ரேட் மென்ஷன் பண்ணுறேன். Okay, thank you.